Thaiveedu, February இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. அருமை நண்பன் குழந்தை ம. சண்முகலிங்கத்தின் முதல் நாடக எழுத்துரு. எழுதியவர் நா. நவராஜ். வாசிப்பவர் ஆர். சத்யபிரியா. ஈழத்து தமிழ் நாடக உலகின் பிதாமகர் குழந்தை ம. சண்முகலிங்கம் அவர்கள் எழுதிய முதலாவது நாடகம் அருமை நண்பன். தனது பத்தொன்பதாவது வயதில், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டில் திருநெல்வேலி இந்து வாலிபர் சங்கத்தில் இணைந்து தற்செயலாக நாடக உலகினுள் நுழைந்தார். விதானையார் க. செல்வரத்தினம், கொமிக் செல்வரத்தினம் என்றும் இவரை அழைத்தனர், என்பவருடன் இணைந்து நாடகங்களை நடிக்கத் தொடங்கி இடையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்து மூன்று சித்திரையிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்து ஏழு சித்திரை வரை இந்தியாவில் தனது பட்டப்படிப்பை மேற்கொண்டு திரும்பிய குழந்தை ம. சண்முகலிங்கம் அவர்கள் மீளவும் திருநெல்வேலி இந்து வாலிபர் சங்கத்தில் நாடகம் சார்ந்த செயற்பாடுகளை மேற்கொண்டு வந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு ஐப்பசியில் செங்குந்த இந்து கல்லூரியில் ஆசிரிய நியமனம் பெற்ற பின்னரும் அது தொடர்ந்தது. குழந்தை அவர்கள் ஆரம்பத்தில் நடிகராகவே தனது செயற்பாட்டை தொடங்கினார். எனினும் நாடக எழுத்துருக்களை படைப்பது தனது விருப்பத்திற்குரிய ஒரு செயற்பாடாக கண்டடைந்து அதில் வெற்றியும் பெற்றார். இது பற்றி குழந்தை ம. சண்முகலிங்கம் படைப்பில் தொக்கு நிற்கும் படைப்பாளி என்ற எனது கட்டுரையை காலம், ஜீவநதி போன்றவற்றில் வாசிப்பதன் மூலம் அவரது நாடக எழுத்துருவாக்க ஆளுமை எந்தவாறு உருவாக்கம் பெற்றது என்பதை நீங்கள் கண்டறியலாம். ஆரம்பத்தில் இம்ப்ரவைஸ்ட் தியேட்டர் என்ற புதிதளித்தல் அரங்க முறைமையில் தமது நடிப்பு சார்ந்த செயற்பாடுகளை முன்னெடுத்து வந்தபோது ஒத்திகை பார்க்கும் வேளையில் வசனங்களை பேசி பார்த்து உறுதி செய்தே மேடையில் நடித்தனர். இதனை எழுதும் வழக்கம் இவர்களுக்கு இருக்கவில்லை. நகைச்சுவை நடிப்பிற்கான பாத்திரங்கள் தான் அவருக்கும் எனக்கும் கிடைக்கும். எங்கள் உரையாடல்களை நாங்கள் இருவரும் ஒத்திகையின் போது பேசி உறுதி செய்து கொள்வோம் என வெளிச்சம் சஞ்சிகைக்கான நேர்காணலில் அவர் குறிப்பிடுவதன் மூலம் இதனை உறுதி செய்யலாம். எனினும் நாடகத்தில் நடிக்கும் மற்றவர்களின் உரையாடல்களை குறித்து வைக்கும் பழக்கமும் நாடகத்திற்குரிய ஒத்திகையை பல முறை பார்க்கும் வழக்கமும் இருந்தது. இவர்களின் இத்தகைய நாடக செயற்பாட்டு காலத்தில் நாடகத்தை எழுத்தாளர்களே எழுதும் வழக்கம் இருந்து வந்ததால் நாடகம் நடிப்பவர்கள் தங்களுக்கு தேவையான நாடகத்தை எழுத்தாளர்கள் என அறியப்பட்டவர்களை வைத்தே எழுதி நடித்து வந்துள்ளனர். குழந்தை அவர்களும் செங்குந்தவில் படிக்கும் போது சிற்பியிடம் நாடக எழுத்துருவை பெறுவதற்காக கொடிகாமம் வரைக்கும் காரில் அலைந்து திரிந்தோம் என தாங்கள் நாடகம் எழுதுவதற்கு சிற்பியை சிக்கென பிடித்தது பற்றி குறிப்பிடுகிறார். இத்தகைய பின்னணியில் குழந்தை ம. சண்முகலிங்கம் அவர்கள் இந்தியாவில் பட்டம் பெற்று திரும்பி வந்து திருநெல்வேலி இந்து வாலிபர் சங்கத்துடன் இணைந்து இயங்கி வந்த காலப்பகுதியில், குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்து எட்டுகளில் திருநெல்வேலி இந்து வாலிபர் சங்கத்தின் செயலாளராகவும் இருந்தார்.
இந்து வாலிபர் சங்கம் தைப்பொங்கல், வருடப்பிறப்பு, தீபாவளி போன்ற நாட்களில் கலை விழா எடுப்பதை வழக்கமாக கொண்டிருந்தது. அவ்வழக்கத்தின்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் நடைபெற்ற கலை விழா ஒன்றில் மேடையேற்றுவதற்காக தனது இருபத்தி ஆறாவது வயதில், ஆண்டு கணக்கின்படி இருபத்தி ஏழாவது வயதில் திருநெல்வேலியில் இருந்து கால்நடையாக யாழ்ப்பாணம் இந்து கல்லூரிக்கு போகும் அந்த காலம், பலாலி வீதியை கடந்து தற்போது மருத்துவ பீடத்திற்கு பக்கத்தில் உள்ள ஒழுங்கையால் நடந்து ஒன்பது மணி தொடங்கி நான்கு மணி வரை நடக்கும் பாடசாலைக்கு காட்சட்டை பாக்கெட்டுக்குள் சாப்பாட்டு பார்சலை சொருகி வைத்துக்கொண்டு பாடசாலை சென்று படித்து மத்தியானம் சாப்பிட்டு விட்டு திரும்ப நடந்து வார அந்த காலம், தம்மை விட வயதில் குறைந்த பெடியல் சில பேர் தங்களோடு வந்து கொக்குவில் சுடலையில் நின்ற ஆலமரத்தில் ஏறி இருந்துவிட்டு பின்னர் பாடசாலை முடிந்து வரும்போது மீள தங்களோடு சேர்ந்து வீடு திரும்பும் காட்சியை நினைவுக்கு கொண்டு வர அதனை கருவாக்கி அருமை நண்பன் என்ற தலைப்பிட்டு பதினோரு காட்சிகளாக பிரித்து தனது முதலாவது நாடகத்தை தற்துணிவோடு குழந்தை ம. சண்முகலிங்கம் அவர்கள் எழுதினார். அதனை இந்து வாலிபர் சங்கத்தில் தானே நெறியாள்கை செய்து மேடையேற்றினார். இன்று இந்நாடகத்தின் மூல எழுத்துரு தொலைந்துவிட்ட நிலையில் கலாநிதி க. ரதிதரன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி நான்காம் ஆண்டில் தனது சிறப்பு கலைமாமணி பட்டப்படிப்பின் இறுதி ஆண்டில் மேற்கொண்ட குழந்தை ம. சண்முகலிங்கம் நாடகப் பாடங்கள் உறுப்பமைப்பியல் சார் ஏடாய்வு என்ற தலைப்பிலான ஆய்வுக் கட்டுரையில் பக்கம் நூற்று முப்பத்து மூன்றில் மூல எழுத்துருவின் முதல் பக்கத்தை பதிவு செய்துள்ளதை அடிப்படையாக கொண்டு மூல எழுத்துரு இருந்தது என்பதையும் நெறியாள்கையில் விதானையார் செல்வரத்தினமும் அவரோடு இணைந்திருந்தார் என்பதையும் அறிய முடிகிறது. சிலரின் பதிவுகள் இந்நாடகத்தினை குழந்தை அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் எழுதினார் என குறிப்பிடுகின்றன. எனினும் குழந்தை அவர்கள் பற்றிய பல பதிவுகளிலும் அவரது நேர்காணல்களிலும் இந்நாடகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்து எட்டுகளில் எழுதப்பட்டதாக குறிப்பிடப்பட்டிருப்பதாலும் சிற்பி பற்றி குழந்தை அவர்கள் எழுதிய சரவணபவனை சரணென்றெய்தினேன் என்ற கட்டுரையில் எனக்கும் சிற்பிக்கும் இடையே இருந்த நெருக்கமான உறவு பற்றி நான் கூறாது விட்டால் அவருக்கான எனது சமர்ப்பணமாக அமையும் இக்கட்டுரை நிறைவு பெறாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு நான் எனது முதலாவது நாடகத்தை அச்சம் மிகுந்த மனநிலையோடு எழுதி திருநெல்வேலி இந்து வாலிபர் சங்க மண்டபத்தில் மேடையேற்றினேன். சிற்பி அதை வந்து பார்த்தார். பார்த்த பின்னர் என்னிடம் வந்து, உங்களுக்கு நாடகம் எழுத வருகுது, விடாது எழுதுங்கோ என்றார். நான் பெற்ற முதல் மரியாதை அது. அவர் சொல்லை நான் மதித்தேனா? இல்லை. எனது அடுத்த நாடகத்தை கூடி விளையாடு பாப்பா நாடகத்தை குறிப்பிடுகிறார். நான் இருபது வருடங்களுக்கு பின்னர் தான் எழுதினேன் என குறிப்பிட்டு சொல்வதாலும் இந்நாடகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் எழுதப்பட்டது என்ற முடிவே முன்னிற்கிறது. இருப்பினும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் இந்நாடகத்தை எழுதியதாக குறிப்பிடும் அவர் திருநெல்வேலி இந்து வாலிபர் சங்கத்தின் எக்கலை விழாவில் அரங்கேற்றினார் என்பதை எவ்விடத்திலும் குறிப்பிடவில்லை. குழந்தை அவர்களின் குறிப்பின்படி இந்து வாலிபர் சங்கத்தில் தைப்பொங்கல், வருடப்பிறப்பு மற்றும் தீபாவளி போன்ற நாட்களில் கலை விழா நடைபெறுவது அக்கால வழக்கமாக இருந்துள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டுகளில் எழுதினாலும் தைப்பொங்கல் விழாவிற்கான கால குறுக்கத்தால் அதனை பழக்கி அவ்விழாவில் அரங்கேற்றியிருக்க முடியாது. எனவே வருடப்பிறப்பு கலை விழாவில் அல்லது தீபாவளி கலை விழாவில் அரங்கேற்றியிருக்க வேண்டும். தீபாவளி கலை விழாவில் அது அரங்கேறவில்லை என்பதை தெளிவதற்கு அவ்வாண்டில் நிகழ்ந்த இன்னொரு சம்பவத்தை இங்கே குறிப்பிட வேண்டியுள்ளது. அது குழந்தை அவர்களின் வாழ்க்கையில் நடைபெற்ற அவரது வாழ்வின் முக்கிய திருப்பு முனையாக அமைந்த கலையரசு சொர்ணலிங்கத்துடனான அறிமுக சம்பவம். திருநெல்வேலி இந்து வாலிபர் சங்கத்தில் நடந்த நீலா சத்தியலிங்கத்தின் நடன நிகழ்விற்கு எந்த திகதியில் என்பது தெரியவில்லை. கலையரசு சொர்ணலிங்கம் வந்திருந்தார். நிகழ்ச்சி முடிந்தது. காருக்காக காத்திருந்தார். இவ்வேளையில் குழந்தை அவர்கள் அவரை இனங்கண்டு அவரை கவர்வதற்காக நிகழ்வு நடந்த மேடையில் அலங்காரங்களை திரைகளை கழற்றும் போது இந்தியாவில் தான் பார்த்த டி கே எஸ் பிரதர்ஸின் ராஜராஜ சோழன் நாடகத்தில் இடம்பெற்ற வசனத்தை உரத்து பேசியபடி கழற்றினார். கலையரசர் எந்த துலங்களும் இல்லாமல் கார்வர வெளிக்கிட்டு சென்றார். அதற்கான துலங்கள் ஆறு மாதங்கள் கழித்தே நிகழ்ந்தது. கலையரசரின் தேரோட்டி மகன் நாடகத்தில் நடிப்பதற்கான அழைப்பாக அது இருந்தது. கலையரசரின் பதிவின்படி தேரோட்டி மகன் நாடகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது பங்குனி மாதம் மானிப்பாய் இந்து கல்லூரி திறந்தவெளி அரங்கில் முதல் மேடையேற்றப்பட்டதாகவும் அதற்கான ஒத்திகை தனது வீட்டில் நான்கு மாதங்கள் நடைபெற்றதாகவும் காண கிடைக்கிறது. இவற்றை வைத்து பார்த்தால் ஒத்திகை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு கார்த்திகை மாதமளவில் தொடங்கியிருக்க வேண்டும். குழந்தை அவர்கள் தன்னை ஆறு மாதத்தின் பின்னரே, இது குத்துமதிப்பாக சொல்லப்படுகிறது, கலையரசர் தேரோட்டி மகன் நாடகத்தில் நடிக்க அழைத்தார் என்று கூறுவார். அப்படியானால் கலையரசரை வைகாசி மாதம் அளவில் கண்டே கவரும் செயற்பாட்டை குழந்தை அவர்கள் மேற்கொண்டிருக்க வேண்டும். குழந்தை அவர்கள் வாய்மொழி மூலம் அருமை நண்பன் நாடகத்தை கலையரசரை சந்திப்பதற்கு முன்னர் அரங்கேற்றியதாகவே சொல்லி வந்தார். இவற்றை வைத்து நோக்கினால் தீபாவளி கலை விழாவில் அது அரங்கேறவில்லை என்பது உறுதியாகிறது. எனவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் இடம்பெற்ற வருடப்பிறப்பு கலை விழாவே அருமை நண்பன் நாடகம் அரங்கேறிய கலை விழா என்பது பெறப்படுகிறது. குழந்தை அவர்கள் இந்நாடகத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் எழுதி அவ்வாண்டு கலை விழாக்களில் மேடையேற்றியிருக்க வாய்ப்பிருந்தாலும் சிற்பி வந்து பார்த்தார் என்ற கூற்றினை கொண்டும் குழந்தை அவர்கள் நாடகம் போடும் போது செயலாளராக இருந்தார் என்ற தகவலை கொண்டும் அதனை மறுக்கலாம்.
ஏனெனில் குழந்தை அவர்களுக்கு சிற்பி உடனான தொடர்பு ஆசிரிய நியமனத்தின் பின்னரே உருவானது. இவரது ஆசிரிய நியமனம் முன்னர் குறிப்பிட்டது போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு ஐப்பசியில் இடம்பெற்றமையால் குழந்தை அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் நாடகத்தை எழுதி பழக்கி அவ்வாண்டு நடைபெற்ற தைப்பொங்கல் கலை விழாவிலோ வருடப்பிறப்பு கலை விழாவிலோ அல்லது தீபாவளி கலை விழாவிலோ அரங்கேற்றியிருக்க வாய்ப்பில்லை. அப்படியெனில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் ஆசிரிய நியமனத்தின் பின்னர் எழுதி அதனை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு தைப்பொங்கலில் அல்லது வருடப்பிறப்பில் நடைபெற்ற கலை விழாவில் மேடையேற்றியிருந்தாலே அதனை சிற்பி அவர்கள் வந்து பார்வையிட்டிருக்க முடியும். சிற்பி அவர்கள் தனது கலைச்செல்வி இதழை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு ஆடி மாதத்தில் தொடங்கிய பின்னர் இந்து வாலிபர் சங்கத்தில் நடைபெற்ற நிகழ்வுகளை பெரும்பாலும் பதிவு செய்து வந்துள்ளமையை அவ்விதழ்களை பார்க்கிற போது புரிந்து கொள்ளலாம். அந்த வகையில் குழந்தை அவர்கள் செயலாளராக இருந்தபோது இந்து வாலிபர் சங்கத்தின் கலாலய மாணவர்களின் அரங்கேற்ற நிகழ்ச்சி ஒன்று இருபத்தி ஏழு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு சனிக்கிழமையன்று நடைபெற்றது. குழந்தை அவர்கள் அதனை சிறப்புற நடத்தியிருந்தார். அந்நிகழ்வில் கலாலய ஆசிரியர்களான ஐயா கண்ணு தேசிகர், சோமாஸ்கந்த சர்மா, வீரமணி ஐயர், ராமநாதன் போன்றவர்கள் பங்கு பற்றினர். அதே மேடையில் பிரபல நாட்டிய ஆசிரியரான சுப்பையா அவர்களின் சிஷ்யை சாந்தா இளைய தம்பியின் பரதநாட்டியமும் இடம்பெற்றது. இந்நிகழ்ச்சி பற்றிய ஒரு குறிப்பு சிற்பியின் கலைச்செல்வி சஞ்சிகையில் கண்டதும் கேட்டதும் என்ற தலைப்பினுள் வெளியாகியது. அதில் இந்நிகழ்ச்சிகளை வெற்றிகரமாக நடத்தி வைத்தவர் மயில் சண்முகலிங்கம் என குழந்தை அவர்களின் பெயர் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அடுத்த நாள் இருபத்தி எட்டு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு ஞாயிற்றுக்கிழமை வித்துவான் சு சத்தியலிங்கத்தின் கச்சேரியும் அங்கு நடைபெற்றது. அதற்கு பெருமளவான இசை ரசிகர்கள் திரண்டு வந்திருந்தனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதில் தைப்பொங்கல் விழாவில் இந்து வாலிபர் சங்கத்தில் குழந்தை ம சண்முகலிங்கமும் கொமிக் செல்வரத்னமும் இணைந்து தாலியை கட்டு என்ற நாடகத்தை அரங்கேற்றினர். இதில் தரகர் முருகுப்பிள்ளையாக குழந்தை அவர்கள் நடித்தார். இது பற்றியும் கலைச்செல்வியில் கண்டதும் கேட்டதும் பகுதியில் பதிவொன்றினை சிற்பி அவர்கள் மேற்கொண்டுள்ளார். இவற்றின் அடிப்படையில் குழந்தை அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் செயலாளராக இருந்தார் என்பதையும் அவர்களது நாடகத்தை சிற்பி அவர்கள் கண்டுகளிக்க வருவதையும் இந்து வாலிபர் சங்கத்தில் பொங்கல் விழாவில் நாடகம் இடம்பெறுவதையும் உறுதி செய்யலாம். எனவே சிற்பி அவர்கள் கலைச்செல்வி இதழ் தொடங்குவதற்கு முன்னர் குழந்தை அவர்கள் அருமை நண்பன் நாடகத்தை அரங்கேற்றியுள்ளார் என்ற முடிவுக்கு வரலாம். இதன்படி நோக்குகிற போது அருமை நண்பன் நாடகத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு ஐப்பசிக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு ஆடிக்கும் இடையில் குழந்தை அவர்கள் அரங்கேற்றியிருக்க வேண்டும். எனவே குழந்தை அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் இந்நாடகத்தை எழுதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் தான் செயலாளராக இருந்த காலப்பகுதியில் நடைபெற்ற தைப்பொங்கல் விழாவில் அரங்கேற்றினார் என்ற முடிவுக்கும் வரலாம்.
எனினும் அது பற்றிய சரியான முடிவுக்கு வருவதற்குரிய தகவல்கள் குழந்தை அவர்களின் எழுத்துக்களிலும் உரையாடல்களிலும் வெளிப்படுத்தப்படவில்லை. அவரது எழுத்துக்களிலும் உரையாடல்களிலும் உள்ள சிற்பி அருமை நண்பன் நாடகத்தை பார்த்தார் என்பதையும் குழந்தை அவர்கள் செயலாளராக இருந்த காலப்பகுதியில் எழுதி அரங்கேற்றப்பட்டது என்பதையும் முன்னிறுத்தினால் அருமை நண்பன் என்ற இந்நாடகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்து எட்டுகளில் எழுதப்பட்டு அவ்வருடம் நிகழ்ந்த வருடப்பிறப்பு கலை விழாவில் அரங்கேற்றப்பட்டது என்ற முடிவே மேற்கிளம்பி வருகிறது. எனினும் எனது தேடலில் புதிய தகவல்கள் புதிதாக கிடைக்கிற போது இதில் மாற்றங்கள் ஏற்படலாம். அருமை நண்பன் என்ற இந்நாடகத்தினை பலர் நல்ல நண்பன் என்ற பெயரில் குறிப்பிட்டு வந்துள்ளனர். குழந்தை அவர்களின் சில நேர்காணல்களிலும் இந்தவாறே பதிவாகியுள்ளது. இந்நாடகத்தின் மூல எழுத்துரு வழமை போல் அருமை நண்பர்களால் அடிப்பொடிகளால் பிரதி உபகாரமாக பெற்று செல்லப்பட்டு மீண்டும் அவர் கையை வந்தடையவில்லை. எனினும் அம்மூல எழுத்துருவை தாங்கள் கண்டோம், அதனை வாசித்தோம் என்று பலர் சொல்கிறார்கள். நான் மூல எழுத்துருவை காணவில்லை. முன்னர் குறிப்பிட்டது போல கலாநிதி க ரதிதரன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டில் தனது சிறப்பு கலைமாமணி பட்டப்படிப்பின் இறுதி ஆண்டில் மேற்கொண்ட குழந்தை ம சண்முகலிங்கம் நாடக பாடங்கள் உருப்பமைபியல் சார் ஏடாய்வு என்ற தலைப்பிலான ஆய்வுக் கட்டுரையில் பக்கம் நூற்று முப்பத்து மூன்றில் அருமை நண்பன் என்ற இந்நாடகத்தின் மூல எழுத்துருவின் முன்பக்கத்தை போட்டோ பிரதி செய்து பதிவு செய்துள்ளதையும் அம்மூல எழுத்துருவை கண்டவர்களையுமே கண்டுள்ளேன். எனக்கு இந்த நாடகத்தின் தட்டச்சு செய்யப்பட்ட ஒரு பிரதியே கிடைத்தது. அதனை வைத்து குழந்தை அவர்களுடன் கலந்துரையாடி அவ்வெழுத்துருவை செம்மைப்படுத்தினேன். உதாரணமாக கருப்பன் பாடுகிறான் என பிரதியில் இருந்தது. கருப்பன் என்ன பாட்டு பாடினான் என்பது தெரியவில்லை. இதில் ஏதாவது பாடலை நாடகம் எழுதப்பட்ட காலத்தில் பாடல் இடம்பெறும் சந்தர்ப்பத்தையும் கொண்டு தெரிவு செய்து போடுவது என்று தீர்மானித்தோம். பின்னர் நெறியாள்கை செய்பவரின் தெரிவுக்கு விடுவது என்று முடிவெடுத்து இதில் பாடல் எதனையும் நாம் சேர்க்கவில்லை. இவ்வாறான விவரங்கள் நாடகத்தை தொடர்ந்து அறுபத்தி ஆறு குறிப்புகளாக கொடுக்கப்பட்டுள்ளது. அதனை குறிப்புகள் என்ற பகுதியில் கண்டுகொள்க. மூல எழுத்துரு இருந்திருப்பின் இன்னும் சில மாற்றங்கள் ஏற்படக்கூடும். எனினும் இருப்பதைக் கொண்டு நாடக எழுத்துருவை முழுமைப்படுத்தி கணினியில் டைப் செய்து ஒழுங்குபடுத்தி ஒரு வடிவத்தினை உருவாக்கி ஜீவநதி வெளியீடாக பதிப்பித்துள்ளேன். மூல எழுத்துருவை வைத்திருப்பவர்கள் தந்தால் இன்னொரு பதிப்பில் அதனை வைத்து செம்மைப்படுத்தி அவர் தம் எழுத்துருவை அழியாது பாதுகாக்கலாம். ஒருவர் எழுதும் முதல் நாடகம் அவர் பார்த்த எல்லா நாடகங்களின் சாராம்சத்தையும் உள்ளடக்கியதாயும் அவர் ரசித்த மாதிரியில் பிரிதொன்றை உருவாக்கியதாயும் காணப்படும் என செக்கோஸ்லோவாக்கியாவில் பிறந்து பின்னர் இங்கிலாந்தில் குடியேறி வாழ்ந்து வரும் நாடகாசிரியர் டாம் ஸ்ட்ராபர்ட் குறிப்பிடுவது போல குழந்தை அவர்களின் ஆரம்ப எழுத்துருவான இது திராவிட முன்னேற்றக் கழகத்தின் வசனப்பாணியை, குறிப்பாக பராசக்தி படத்தின் வசனங்களை ஒத்த வசனப்பாணியை கொண்டிருக்கிறமையை இந்நாடகத்தின் நீதிமன்ற காட்சியின் மூலம் உணரலாம்.
அத்தோடு இந்நாடகத்தில் அக்கால வழக்கில் இருந்த சில பழமொழிகளையும், குறிப்பாக ராவணனை முந்தின மீசை, அறிகிறவன் அறிய வேண்டும், அரியாலை பினாட்டுத் தட்டை போன்றவற்றையும் பயன்படுத்தி செல்கிறார். இன்றைய சூழலில் பிள்ளைகள் வழி தவறி போகும் போக்கு அதிகரித்துள்ள நிலையில் தனது பாடசாலை காலத்தில் தான் கண்டவற்றை மனதுள் வைத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டுகளில் இந்நாடகத்தை படைத்தளித்துள்ளார். அது இன்றைய வாழ்நிலையோடும் பொருந்தி கிடப்பதை வாசகர்கள் வாசித்து கண்டுணர்வீர்கள். நன்றி.